சொதிக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் அதில் 2 பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை போட்டுட்டு அப்புறமா அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், 2 பூண்டு போட்டு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலை ஒரு கொத்து அதையும் போட்டுக்கோங்க. இது பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சிட்டா போதும், நம்ம கடகடன்னு இந்த சமையல் பண்ணிடலாம். இது திருநெல்வேலி ஸ்பெஷல். இது இதானால நான் இப்போ வந்து காய்கறி பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, முருங்கைக்காய் எல்லாம் வேக வச்சுருக்கேன். அதை நீங்கள் அப்படியே இதில் இந்த வெந்ததில் அப்படியே ஊற்றிக்கோங்க. தண்ணியோடய ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஃபஸ்ட்டே வேக வச்சுட்டேன். சிலவர் அப்படி காய இதில் நான் வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஸோ இது நல்லா வெந்திருக்கு காய். இது கலர் கொடுக்கறதுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்து அப்படியே நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குதாங்க. இப்போ மஞ்சள் பொடி சேர்த்தோன்னா கலர்ஃபுல்லாயிரும். இந்த டைமில் ஒரு மிளகாவும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. சொதி வந்து ரொம்ப காரமெல்லாம் இருக்காதுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம். இப்போது நான் பாசிப்பருப்பும் ஒரு குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன்.
பாசிப்பருப்பு நல்லா நல்லா மஷியாக குக் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எடுத்து இந்த ஸ்டேஜில், ஏன்னா காய் குக் ஆயிடுச்சு. ஸோ இந்த இதில் நீங்கள் நம்ம வந்து இந்த வேக வச்ச சிறுபருப்பு இதில் சேர்த்துருங்க. சிறுபருப்பு ஒரு அரை கப் போல் போதுங்க. நல்லா மஷியாக குக் பண்ணி இதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த பாசிப்பருப்பு போட்டோன்னா நல்லா கலர்ஃபுல்லாக அழகாகிட்டுருக்கு. நம்மளோட பாசிப்பருப்பு போட்டு கலந்த பிறகு சொதிக்கு ரொம்ப முக்கியமானது தேங்காய் பால். இப்போ நான் கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பாலை இதில் விடுறேன். நான் ஃபஸ்ட்டு தேங்காய் பால் மட்டும்தான் விட்டுருக்கேன். இது குழம்புனால நான் கொஞ்சம் கெட்டியாக விட்டுருக்கேன். ரெண்டாம் தேங்காய் பால்லாம் நான் எடுக்கல. ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எனக்கு நிறைய இருந்துச்சு, பெரிய தேங்காய். ஸோ நல்லா பாருங்கள், அழகாக நம்ம சொதி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கம்மியாக போடுங்க, வேணும்னா திருப்பி போட்டுக்கலாம். அதனால் எப்போ உப்பு போடும் போதும் ஃபஸ்ட்டு கம்மியாக போட்டு அப்புறம் நிறைய போட்டுக்கோங்க. இப்போ நான் கரெக்டாக போட்டாச்சு. தேங்காய் பால் விட்ட பிறகு ஒரு 2 செகண்ட் கொதிச்சா போதுங்க. 1 செகண்ட் கூட போதும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஏன்னா தேங்காய் பால் திரிஞ்சிரும். ஸோ நீங்கள் இது மாதிரி இது பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நான் இஞ்சை வந்து பியூரிஃபை பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிடுங்க.
மெசேஜாக வருது.
என்னாச்சு, முடிஞ்சிட்டா? நம்மளோட சூப்பரான சுவையான சொதி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது திருநெல்வேலி ஸ்பெஷல்.